ஹலோ கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் தமிழ் கண்ணன். இன்னைக்கு நம்ம சேனல்ல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஒரு சூப்பரான ஒரு வீடியோட தான் வந்திருக்கேன். அது என்ன வீடியோ அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வேள்பாரி படத்திற்கு தயாராக உள்ள சங்கர். இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் பிரம்மாண்டமான இயக்குனர் என கொண்டாடப்படுபவர். கடைசியாக அவரது இயக்கத்தில் கமல் நடிப்பில் வெளிவந்த இந்தியன் 2 படம் தோல்வியை தழுவியது, ஏமாற்றத்தையும் தந்தது. அதன் பிறகு ராம் சரணை வைத்து சங்கர் இயக்கியுள்ள கேம் சேஞ்சர் படம் வரும் பொங்கலுக்கு வெளியாக இருக்கிறது. இதற்கான ப்ரொமோஷன் நிகழ்ச்சியில் சங்கர் கலந்து கொண்டபோது அவரின் அடுத்த படம் பற்றி கேள்வி எழுந்தபோது அவர் கூறியதாவது: வேள்பாரி நாவலை படத்திற்கான திரைக்கதையாக முழுவதுமாக தயார் செய்து வைத்துள்ளேன். தற்போது முன் தயாரிப்பு கட்டத்தில் உள்ளது. விரைவில் இதன் படப்பிடிப்பு துவங்கும். அதிகாரப்பூர்வமான மற்ற அறிவிப்புகள் விரைவில் வெளியாகும் என சங்கர் கூறியுள்ளார்.